वा यज्ञेन कल्पताम्।
ஆச்சாரிய சரணத்வந்த ஸ்மிருதேர் வாச்சகரூபிணம் அகம் கிருத்வா குருதே வியாக்கியாம் நாகமத்ர பிரபுர்யதா. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய Dharma Daily சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். சகலகலாவல்லி மாலை இதனுடைய ஐந்தாவது பாடலை நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். பஞ்சு அப்பு இதம் தரும் நின் செய்ய பொற்பாத பங்கேருகம் என் நெஞ்சத்தடத்து அலராதது என்னே, நெடுந்தாள் கமலத்து அஞ்சத்துவசம் உயர்த்தோன் சென்னாவும் அகமும் உந்தன் தஞ்சத்தவிசு ஒத்திருந்தாய் சகலகலாவல்லியே என்பது ஐந்தாவது பாட்டு. இந்த பாட்டில் kumaragurubharar என்ன சொல்கிறார்னா, பஞ்சு அப்பு இதம் தரும் செய்ய பொற்பாத பங்கேருகம். உன்னுடைய பாத பங்கேருகம் இருக்கு இல்லையா, பங்கேருகம்னா தாமரை மலரினுடைய இதழ்கள் என்று பொருள். உன்னுடைய தாமரை மலரினுடைய இதழ்களை ஒத்த பொன்னிறத்து பாதங்கள், அந்த பாதங்கள் ரெண்டும் என்னுடைய நெஞ்சத்தடத்திலே அலறவில்லையே, என்னுடைய நெஞ்சத்தடத்திலே மலரவில்லையே. இங்க நெஞ்சத்தை தடம் என்று சொல்கிறார். தடம்னா தடாகம், தடாகம் என்று சொன்னால் குளம். உன்னுடைய நெஞ்சமாகிய குளத்துல உன்னுடைய தாமரை மலரவில்லை, உன்னுடைய பொற்பாதமாகிய தாமரை மலரவில்லை. சரி, அப்படி அந்த பொற்பாதமாகிய தாமரை நெஞ்சில மலர்ந்தால் எப்படி இருக்கும் என்றால், பஞ்சு அப்பு இதம் தரும் நின் செய்ய பொற்பாத பங்கேருகம், பஞ்சை எடுத்து அப்பியது போன்ற இதத்தை தரக்கூடிய உன்னுடைய செய்ய பொற்பாத பங்கேருகம் என்று சொல்கிறார். இதை நாம் தினசரி வாழ்க்கையிலே நாம் சந்திக்கிறோம் பல இடங்களில். மனிதர்கள் நம்மை பார்த்து பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றும் நமக்கு நிகழக்கூடிய டிசப்பாயின்ட்மெண்ட், எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்கின்ற அந்த ஏமாற்றம், அது மட்டும் இல்லாமல் எங்கேயோ இருக்கக்கூடிய கோபத்தை எங்கேயோ கொண்டு வந்து காட்டக்கூடிய மனிதர்கள், அல்லது நம்மை விட ஒருவர் கீழான நிலையில இருக்கிறார், நம்ம சொன்னால் அவர் கேட்டுதான் ஆகணும் அப்படிங்கிற காரணத்திற்காகவே கொடுமை செய்யக்கூடிய வக்கர புத்தி படைத்தவர்கள், இப்படியெல்லாம் பல பேரை நாம் சமூகத்தில் சந்திக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் நம்முடைய கர்மவினை பயனினால இயல்பாகவே நமக்கு பல இடங்களிலே ஏமாற்றங்கள், மனக்கசப்புகள் இதெல்லாம் உருவாகிறது. இப்படி உருவாகக்கூடிய ஏமாற்றம், மனக்கசப்பு, தோல்வி, இந்த மாதிரியான உணர்வுகள் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த உணர்வுகளை எல்லாம் ஒன்று நாம் நினைத்தது கிடைத்து அதன் மூலமாக அது நமக்கு சரியாக வேண்டும். இல்லைன்னு சொன்னால் நாள்பட நாள்பட அந்த விஷயத்தை மறக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வேறு துறைகளிலே வேறு பாதைகளிலே பயணித்து காலத்தின் மூலமாக அது ஆற்றப்பட வேண்டும். ஆனால் இது இரண்டும் நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்திற்கு நடுவில் கூட நமக்கு மனசு நிம்மதி வேண்டும்னா என்ன பண்றது?
ஒன்று, காலத்தினால் துக்கவடு மறைய வேண்டும். இல்லை என்று சொன்னால் நம்முடைய துக்கத்தை பரிகாரம் செய்வது போல ஏதோ ஒன்று நடக்க வேண்டும். இது ரெண்டுமே நடக்கலப்பா, இந்த க்ஷணம் வரைக்கும் இவை இரண்டும் நடக்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது நான் என்ன செய்வது என்றால், அதற்கு மேலை நாடுகளெல்லாம் வேற மாதிரியான பரிகாரங்கள் சொல்கிறார்கள். இந்த மாத்திரையை முழுங்கு, இந்த மருந்தை முழுங்கு, இல்லைன்னா நீ போய் ஒரு சோஃபாவில் சாஞ்சி படுத்துக்கிட்டு புலம்புறது, அந்த புலம்புறதை கேட்கறதுக்கு ஒரு டாக்டருக்கு வந்துட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஐம்பது டாலர்லேருந்து நூறு டாலர் வரைக்கும் கொடு, இப்படியெல்லாம் பல்வேறு விஷயங்களை அவர்கள் சொல்கிறார்கள். இல்லைன்னா இன்னொரு பக்கம் வேற மாதிரி போயிட்டு இந்த ஊசியை போட்டுக்க, போதை ஊசியை போட்டுக்க, போதை மாத்திரையை முழுங்கு, பவுடரை உறிஞ்சு மூக்கால, இப்படியெல்லாம் போயிடுறாங்க. அப்படி இல்லை என்று சொன்னால் நமக்கு நடந்த அந்த தீமைக்காக வேறு ஒருவதற்கு அதே தீமையை நீ செய்துவிடு. உன்னை ஒருத்தன் திட்டிவிட்டானா எப்படியாவது வந்து இன்னொருத்தரை திட்டிக்கிட்டு எப்படி உன்னுடைய துக்கத்திலே ஒருவன் வக்கரத்தில் குளிர் காய்ஞ்சானோ அதுபோல நீ அடுத்தவனுடைய துக்கத்தை பார்த்து வக்கரமாக குளிர் காஞ்சுக்கோ என்று ஒரு இப்போ இந்த டாக்ஸிசிட்டி நெகட்டிவிட்டின்லாம் புதுசு புதுசாக இவங்க வார்த்தை கண்டுபிடிச்சிருக்காங்க இல்லையா நம்முடைய தற்காலத்து இளைஞர்கள், அதையெல்லாம் சமுதாயத்தில் பரப்பக்கூடிய போக்கு ஒரு பக்கம் இருக்குது. இது ரெண்டு இல்லாமல் மூன்றாவதாக காலம் காலமாக நம்மிடத்தில் ஒரு சொல்யூஷன் இருக்குது. எதுக்கான சொல்யூஷன்? மனதிலே ஏற்பட்ட காயங்களையும் வடுக்களையும் வலிகளையும் ரணங்களையும் போக்கக்கூடிய ஒரு சொல்யூஷன். அது என்ன விதமான தீர்வு என்று கேட்டால் தெய்வ சிந்தனை. தெய்வ சிந்தனையை நம்முடைய மனத்திலே செய்வதன் மூலமாக நம்முடைய மனதிலே பஞ்சு அப்பியது போன்ற இதம் ஏற்படும். என்ன மாதிரியான சூழ்நிலையாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நமக்கு மிகவும் வேண்டிய ஒருத்தர் இறந்து போய் அவருடைய உடல் நம் கண் முன்னாலே கிடக்கிறது. நம்முடைய தாயாரோ தந்தையாரோ கணவனோ மனைவியோ ஏன் குழந்தைகளாகவே இருந்தால் கூட அவர்களுடைய உடல் நம் கண் முன்னாலே கிடக்கிறது. அந்த சூழ்நிலையில கூட நம்முடைய மனதை இளைப்பாறுதல் செய்யக்கூடிய ஆற்றல் தெய்வ சிந்தனைக்கு உண்டு, தெய்வத்தினுடைய பாதத்திற்கு உண்டு. பஞ்சு அப்பி இதம் தரும் நீ செய்ய பொற்பாத பங்கேருகம் என் நெஞ்சத்தடத்து அலராதது என்னே. அடுத்தது kumaragurubharar ஒரு மிகப்பெரிய சிக்கலான ஒரு உருவகத்திற்குள்ளே போகிறார். இந்த உருவகத்தை நம்ம பார்ட்டு பார்ட்டா பிரித்து புரிஞ்சு கொள்ளலாம். நெடுந்தாள் கமலத்து அஞ்சத்துவசம் உயர்த்தோன் சென்னாவும் அகமும் உந்தன் தஞ்சத் தவிசு ஒத்திருந்தாய் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன பொருள்னா, நெடுந்தாள் கமலம் நீண்ட தாளையுடைய நீண்ட அந்த ஸ்டெம் இருக்கு இல்லையா, அந்த நீண்ட ஒரு கொடியை உடைய தாமரைப்பூ. தாமரை பூவினுடைய கொடியானது அதனுடைய தண்டுன்னு சொல்றோம் இல்லையா, அது ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து ரொம்ப ஆழமா வரைக்கும் போகும் குளத்துல. அதாவது குளத்துல போய் குளிக்கிறோம்னு சொன்னா தாமரைப்பூ பக்கம்லாம் போகக்கூடாது அப்படின்னு வார்ன் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுக்கு நல்லாவே நீச்சல் தெரிஞ்சுச்சுன்னா கூட அந்த தாமரை தண்டு எவ்வளோ ஆழத்தில் வரைக்கும் போயிருக்கும் அப்படின்னு சொன்னால் அது உங்கள் காலில் சிக்கிக்கிச்சு அப்படின்னா உங்களால் தப்பிக்க முடியாது. நல்லா நீச்சல் தெரிஞ்சவங்களா இருந்தால் கூட தப்பிக்க முடியாது, மாட்டிக்கிறோம்.
அது மாதிரி நீண்டு வளரக்கூடிய தன்மையை உடையதான அந்த தாமரை தண்டு, அந்த தண்டை உடைய தாமரை, அந்த தாமரை மீது அமர்ந்து அஞ்சத்துவசம் உயர்த்தோன். அந்த தாமரை எங்கிருந்து எழுகிறது? பத்மநாபன் என்று அழைக்கப்படக்கூடிய திருமாலுடைய உந்தியிலிருந்து உதிக்கக்கூடிய தாமரை. அந்த நீண்ட தாமரை தண்டு, அதனுடைய எண்டில் இருக்கக்கூடிய தாமரை, அந்த தாமரையின் மீது அமர்ந்து அஞ்சத்துவசம் உயர்த்தோன், அன்ன பறவையை உடைய கொடியினை உயர்த்தி கொண்டிருக்கக்கூடிய பிரமன் அஞ்சத்துவசம் உயர்த்தோன். சென்னாவும் அகமும் உந்தன் தஞ்சத்தவிசு ஒத்திருந்தாய். அத்தகைய பிரமனுடைய நாவிலும் உள்ளத்திலும் நீ எப்பொழுதுமே குடியிருக்கக்கூடிய இடமாக வைத்திருக்கக்கூடியவளே சகலகலாவல்லியே என்று சொல்லிவிடுகிறார். அதாவது இதற்குத்தான் நம்ம kumaragurubharar இருக்கிறார், நம்ம அவருடைய கிரந்தத்தை பார்க்கிறோம். தாயுமானவர் சுவாமிகள் இருக்கிறார், தேவாரம்பாடிய நாவர்கள் இருக்கிறார்கள், அருணகிரிநாதர் இருக்கிறார். இவ்வளோ பேர் இருந்தாலும் கூட பாரதிக்கு நம்முடைய மனதில் ஒரு தனி இடம் ஏன் இருக்குன்னா இதான் காரணம். என்ன விஷயம்னு கேட்குறீங்களா? இப்போ இவர் சொன்னார் இல்லை, நெடுந்தாள் கமலத்து அஞ்சத்து வசம் உயர்த்தோன் சென்னாவும் மகமும் முந்தன் தஞ்சத்தவிசு ஒத்திருந்தாய். பாரதி ஒரே வரியில் சொல்லுவான், அயன் வாணிதனை நாவில் அமர்த்தி கொண்டான். முடிச்சுவிடுவான். ஒரே வரி, அயன் வாணிதனை நாவில் அமர்த்தி கொண்டான். என்னப்பா சொல்ல வந்தீங்க இவ்வளோ நேரம்? ஓ, பிரம்மாவுடைய நாவில saraswati இருக்கிறாள் சொல்லியாச்சு அங்க பாரதி. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக கவனிக்க வேண்டும். தாமரை மலர், அன்னக்கொடி, பிரமனுடைய நாவு, பிரமனுடைய அகம், இந்த நான்கு விஷயங்களும் நான்கு தத்துவங்களாக விளங்குகின்றன. என்னன்னு பார்த்தால், முதலிலே தாமரை என்பது எப்பேற்பட்டது என்று கேட்டால், சேற்றிலிருந்து நல்ல விஷயங்களை மட்டுமே கிரகித்து கொண்டு சூரியனை பார்த்த உடனே மலரக்கூடியது தாமரை. சூரியனுக்கு எதிராக மலரக்கூடியது தாமரை. நான் அரசியல் பேசவில்லை. இப்போ அந்த தாமரையானது சேற்றிலிருந்து எப்படி நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்கிறதோ அதுபோல இந்த சம்சாரத்திலிருந்து விவேகத்தின் மூலமாக நமக்கு தேவையான சத்விஷயங்களை மட்டுமே நாம் எடுத்துக்கொண்டு சூரியனை பார்த்து மலரக்கூடிய தாமரையைப் போல பிரம்மத்தை பார்த்து இறைவனை பார்த்து நம்முடைய மனதாகியது பண்பட்டு மலர வேண்டும். ஒரு தத்துவம் தாமரையினுடைய தத்துவம் இதுதான். பண்பாடு என்பது தாமரையினுடைய தத்துவம். கெட்ட விஷயங்கள் இருந்தாலும் அதிலிருந்து நல்லதை மட்டுமே கிரகித்துக் கொள்வோம் என்பது தாமரையினுடைய தத்துவம். தாமரையை பற்றி ரொம்ப அதிகமாக நாம் பேச வேண்டி இருக்கிறது. ஏன்னா தாமரையை பற்றி பல இடங்களில் இந்த பாட்டில் வருது. அதனால வேற எந்த சமுதாய காரணங்களோ அரசியல் காரணங்களோ இல்லை தாமரை தாமரைன்னு நம்ம சொல்றதுக்கு. அடுத்தது என்னன்னா அஞ்சத்துவசம் உயர்த்தோன். இந்த தாமரை மலரிலே அமர்ந்து அஞ்சத்துவசத்தை உயர்த்தக்கூடியவன். அதாவது விவேகமாகியது நமக்கு ஏற்பட்டு விட்டது. அதன் மூலமாக நாம் சம்சாரத்திலிருந்து சத்விஷயங்களை மட்டுமே கிரகித்துக் கொள்கிறோம். அப்படி சத்விஷயங்களை மட்டும் கிரகித்துக் கொள்வதனால நம்முடைய மனதாகிய தாமரை பிரமத்தை நோக்கி, இறைவனை நோக்கி, இறைவனுடைய திருப்பாதத்தை நோக்கி மலர்ந்து இருக்கிறது. அந்த நிலையில நமக்கு அஞ்சத்துவசம் உயர்த்தோன், அதாவது நமக்கு அன்னப்பறவையினுடைய தன்மை ஏற்படும், ஹம்சத்தினுடைய தன்மை ஏற்படும். ஹம்சத்தினுடைய தன்மை என்ன என்று கேட்டால், பாலையும் தண்ணீரையும் கலக்கி வைத்தால் கூட பாலையும் தண்ணீரையும் பிரித்துவிட்டு பாலை மட்டும் குடிக்கக்கூடியது அன்னப்பறவை அப்படின்னு சொல்றோம், ஹம்சப்பறவை அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த அன்னத்தினுடைய தன்மை நமக்கு ஏற்படும். அந்த அன்னத்தினுடைய தன்மை நமக்கு ஏற்பட வேண்டுமே ஆகில் நமக்கு உலக விஷயங்களிலே சத்விஷயங்களை பிரித்து அறியக்கூடிய தாமரை தண்டு போன்ற விவேகம் இருந்தது என்று சொன்னால் அப்பொழுது நமக்கு ஒட்டுமொத்தமாக ஹம்சத்தினுடைய தன்மையாகிய உண்மை எது உண்மை அற்றது எது என்பதை பிரித்து அறியக்கூடிய தன்மை நமக்கு வந்துவிடும். என்னங்க ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்கலாம். ரொம்ப நுணுக்கமாக பார்த்து புரிஞ்சுக்கணும். இதை ரெண்டு வாட்டி வேணாலும் கேட்டுக்கோங்க. அதாவது உலக விஷயங்களிலிருந்து சத்விஷயங்களை மட்டுமே பிரித்து அறிந்து கொள்ளக்கூடியது என்கின்ற விவேகம் அடிப்படை நிலையில் இருக்கக்கூடிய விவேகம். அதாவது ஒரு சினிமா பார்க்கலாமா, இல்லைன்னா ஒரு பிரவச்சனம் கேட்கலாமா, ஒரு உபன்யாசம் நல்ல ஆன்மீக உரை கேட்கலாமா, இந்த முடிவை எடுக்கக்கூடிய விவேகம் அடிப்படை நிலையிலானது. அது நம்மை சத்துவ விஷயங்களை நோக்கி அழைத்து செல்ல வேண்டும். இது தாமரையினுடைய தண்டு. இப்ப அப்படி சத்துவ விஷயங்களையே மீண்டும் மீண்டும் கேட்பதன் மூலமாக நம்முடைய மனதாகியது இறைவனை நோக்கி மலர்ந்து விட்டது என்று சொன்னால் அதற்கு அடுத்து ஏற்படக்கூடிய அந்த விவேகம் இருக்கு இல்லையா, அந்த விவேகம் தான் ஆத்மா நாத்ம விவேச்சனம். எது உண்மையானது, எது உண்மையற்றது, எது பிரம்மம், எது பிரம்மம் அல்ல, எது ஆத்மா, எது ஆத்மா அல்ல, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் போட்டு ஆராய்ச்சி செய்யக்கூடிய அந்த விவேகம், அத்தகைய அந்த ஒரு டிஸ்கிரிமினேட்டரி பவர், அதுதான் அஞ்சத்துவசம், அதுதான் ஹம்சகதி. அந்த ஹம்சகதியிலே இருக்கக்கூடியவர்களுடைய நாவிலும் நெஞ்சத்திலும் இருக்கக்கூடியவள் saraswati என்றால் பிரம்மன் என்ன நிலையில இருக்கிறான்? பிரம்மன் சத்வ விஷயங்களை மட்டுமே துய்த்து அதன் மூலமாக விவேகத்தினுடைய உச்சத்தை எட்டிவிட்டதன் காரணமாக அவனுடைய நாவிலேயும் அகத்திலேயும் வாணி குடிபுகுந்து இருக்கிறாள் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த நிலையைத்தான் இந்த இடத்தில சொல்கிறார் kumaragurubharar. இந்த அற்புதமான பாடலை நாம் அனைவரும் அனுபவித்தோம். மீண்டும் அடுத்த காணொலியில சகலகலாவல்லி மாலையினுடைய ஆறாவது பாடலை பார்க்கலாம். நன்றி. தச்சம் யோரா விரணீமஹே காத்தும் யஜ்ஞாயா காத்தும் யஜ்ஞபதயே தெய்வீ ஸ்வஸ்திரஸ்துனஹ ஸ்வஸ்திர் மானுஷேப்யஹ ஊர்த்வஞ் ஜிகாது பேஷஜம் ஷன்னோ அஸ்து த்விபதே சஞ்சதுஷ்பதே. ஆம் சாந்தி சாந்தி சாந்தி.
वा यज्ञेन कल्पताम्।